ஓம் சாந்தி. 27/4/2025. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் சிரேஷ்டமான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் கூடவே சேவை களத்தில் இருக்கின்றோம். முழு உலகத்திற்கான சேவையை செய்கின்றோம். அது பாபாவினுடைய சேவையாகும். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்து கொண்டிருக்கின்றோம். முழு உலகத்திற்கும் நன்மையை யார் செய்ய முடியும் என்றால், யார் தனக்கு நன்மையை செய்து கொள்கின்றார்களோ அவர்கள் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்ய முடியும். யார் தன்னிடம் தூய்மையின் சக்தியை தாரணை செய்திருக்கின்றார்களோ அவர்கள்தான் மற்றவர்களை தூய்மையாக மாற்ற முடியும். அதற்கான வழியை கூற முடியும். தினம்தோறும் பகவானிடம் சிரேஷ்டமான சந்திப்பை செய்து நல்ல அனுபவங்களை செய்து கொண்டிருப்பவர்கள்தான் மற்றவர்களையும் பகவானிடம் சந்திக்க வைக்க முடியும். யார் சிரேஷ்ட சோமானில் ஆத்மீக பாவனையில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய வார்த்தையின் பிரபாவம் மற்றவர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் அனைவரும் சேவை செய்வோம். சேவையின் சொரூபமாக ஆக வேண்டாம். சேவை செய்வது மிகவும் உத்தமமானதாகும். சேவை செய்யும் பொழுது சேவை பாவனையில் செய்வது மிகவும் உத்தமமாகும். சேவை கான்சியஸில் வருவது, சேவையின் அபிமானத்தில் வந்துவிடுவது, சேவையை செய்து கொண்டு மட்டும் இருப்பது, முழு முயற்சியும் விட்டுவிடுவது, இது போன்ற சேவை நமக்கும் மற்றவர்களுக்கும் நன்மையை செய்விக்காது. யார் சேவையை செய்கின்றார்களோ அவர்கள் ஞானம் மற்றும் யோகத்தையும் தாரணை செய்ய வேண்டும். மிகவும் லேசாக இருந்து கொண்டு சேவையை செய்ய வேண்டும். நிமித்தமாக இருந்து கொண்டு சேவை செய்ய வேண்டும். பாபா துணையாக இருந்து கொண்டு அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற நல்ல அனுபவங்களை செய்து கொண்டே இருப்போம். இதே பாவனையில் சேவை செய்வோம். நாம் குஷியாக இருந்து கொண்டு சேவை செய்தோம் என்றால் அனைத்து ஆத்மாக்களின் சகயோகம் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எங்கு சகயோகம் தேவைப்படுகின்றதோ அங்கு சகஜமாக சகயோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். பணம் தேவைப்படுகின்றது என்றாலும் சரி, அல்லது உடல் பலம் தேவைப்படுகின்றது என்றாலும் சரி, அல்லது ஊக்கம் உற்சாகம் மற்றும் திருடத்தன்மை தேவைப்படுகின்றது என்றாலும் சரி, அனைத்தும் இயல்பாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஊக்கம் உற்சாகத்துடன் இருந்து கொண்டு சேவை செய்யுங்கள். மற்றவர்களையும் ஊக்கம் உற்சாகப்படுத்தி சேவையை பெறுங்கள். சேவை செய்யும் இடத்தில் எனக்கு பிடித்தமானவர் பிடிக்காதவர் என்ற பாவனையை தவிர்த்து ஆத்மீக பாவனையில் யார் சேவை செய்கின்றார்களோ அந்த சேவையில் வெற்றி முழுமையாக கிடைக்கும். பேத பாவத்தில் வரும்பொழுது மோதல்கள் ஏற்படுகின்றது. சேவை செய்யும் இடத்தில் மோதல் ஏற்பட்டால் சேவை செய்யும் இடத்தின் வாத்தாவரணம் சீர்குலைந்துவிடும். அதாவது வாயுமண்டலம் சீர்கெட்டுவிடும். அந்த இடத்தில் வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு சுகம் கிடைக்காது. அனைவருக்கும் நன்மையை செய்வதற்காக சேவை செய்கின்றோம். ஆனால் வாயுமண்டலத்தை பாரமாக்கி விட்டோம் என்றால் அனைவருக்கும் நன்மை எப்படி ஏற்படும்? சற்று சிந்தியுங்கள். சேவை செய்யும் இடத்தில் வெற்றியை பெற வேண்டும் என்று நாம் விரும்பினால் நாம் சேவை செய்யக்கூடிய இடத்தை சக்திசாலி வாயுமண்டலத்தை கொண்டு நிரப்ப வேண்டும். அமைதியின் வைப்ரேஷனை பரவச் செய்ய வேண்டும். தூய்மையின் கிரணங்களை பரவச் செய்யுங்கள். உள்நோக்கு முகம் உள்ளவர்களாக இருங்கள். எந்த ஒரு ஆத்மா உங்களிடம் வந்தாலும் அவர்களுக்கு அலௌகீக அனுபவங்கள் ஏற்பட வேண்டும். இதை தவிர்த்து சேவை செய்யும் இடத்தில் தேவையற்ற விஷயங்களை பேசிக்கொண்டே இருந்தோம் என்றால் அலௌகீக அனுபவங்கள் ஏற்படாது. இப்படிப்பட்ட சேவை ஒருபோதும் வெற்றியை பெற்றுத்தராது. வாருங்கள், சேவையின் மூலமாக மற்றவர்களுக்கு சுகத்தை கொடுப்போம். சேவை செய்து மிகுந்த சுகத்தை நாமும் அனுபவம் செய்வோம். செய்பவர் செய்வித்துக் கொண்டிருக்கின்றார், ஒவ்வொரு அடியும் பாபா இயக்கிக் கொண்டிருக்கின்றார் என்ற நம்முடைய தாய் தந்தையின் தாரணையை பின்பற்றி நடப்போம். சேவையின் மூலம் மற்றவர்களுக்கு சக்தியை நிரப்புங்கள் மற்றும் சேவையின் மூலம் நமக்குள்ளும் சக்தியை நிரப்பிக் கொள்ளுங்கள். நாம் செய்யக்கூடிய சேவையின் மூலமாக புண்ணிய கணக்கை மற்றவர்களுக்கும் சேமியுங்கள். சேவையின் மூலம் நாமும் புண்ணிய கர்மத்தை சேமித்துக் கொள்வோம். நம்முடைய ஸ்திதியை சிரேஷ்டமாக வைத்துக் கொள்ளுங்கள். மோதலில் இருந்து விடுபட்டு இருங்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களை ஊக்கம் உற்சாகத்துடன் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய புண்ணிய கணக்கு மிகவும் அதிகமாக சேமிப்பாகிக் கொண்டே இருக்கும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய குழுவில் நம் மூலமாக யாராவது டிஸ்டர்பன்ஸ் ஆனார்கள் என்றால் நாம் செய்யக்கூடிய சேவையின் மூலமாக மற்றவர்கள் பாபாவிடமிருந்து வெகு தூரம் சென்று விட்டார்கள் என்றால் நம்முடைய விவகாரங்கள் பகவானின் அருகாமையில் மற்றவர்களை கொண்டு வரவில்லை என்றால் நம்முடைய செயல்களோ வார்த்தைகளோ மற்றவர்களுடைய யோகத்தை அழித்து விடுகின்றது என்றால் இதை சேவை என்று கூற முடியாது. சேவையில் டிஸ்டர்பன்ஸ் ஆகும்பொழுது சேவை செய்பவர்கள் சுகத்தை அனுபவம் செய்ய முடியாது. அகங்காரம் அதிகரித்து கொண்டே செல்லும். வாருங்கள், இன்று முழு நாளும் முழு உலகத்திற்கும் சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவையை செய்யுங்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியை கொடுங்கள். இந்த இரண்டு சோமானில் நிலைத்திருங்கள். என்னவென்றால், நான் மாஸ்டர் சர்வசக்திவான், மற்றவர்களுடைய துக்கத்தை போக்கி சுகத்தை தரக்கூடிய ஆத்மா நான் என்ற சோமானில் நிலைத்திருந்து பூமி உருண்டையின் மீது அமர்ந்து கொண்டு பாபாவிடமிருந்து சக்திசாலி கிரணங்களை பெற்று முழு உலகத்திற்கும் கொடுத்து கொண்டே இருங்கள். நம்முடைய கிரணங்கள் மற்றவர்களுடைய துக்கத்தை போக்கி சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தில் மூழ்கிவிடுங்கள். ஓம் சாந்தி.